வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Chicory என்னும் மலர் மருந்தை யாரெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சுயநலம் உடையவர்கள் மற்றும் கஞ்சத்தனமானவர்கள் மற்றும் பொருள் இழந்த ஏக்கம் உடையவர்கள் மற்றும் தனியாக இருக்க முடியாமல் துணை தேடுபவர்கள் மற்றும் பேரம் பேசுபவர்கள் மற்றும் பணம் பொருள் மீது ஆசை பற்று உடையவர்கள் மற்றும் யாருக்கும் கொடுக்காமல் தன்னுடைய பொருட்களை பூட்டி வைத்து கொள்பவர்கள் மற்றும் காதல் தோல்வியடைந்தவர்கள் மற்றும் அம்மாவை விட்டு பிரிய முடியாமல் அழும் குழந்தைகள் மற்றும் உடம்பு சரியில்லாத போது தலையை அமுக்கு காலை அமுக்கு என நச்சரிப்பவர்கள் மற்றும் நாம் சொல்லும் வார்த்தையை மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மற்றும் அன்புக்காக ஏங்குபவர்கள். Thanks for watching.